ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. மறைந்த பெற்றோர்கள் மற்றும் வாழ்க்கை துணைக்காக பூஜிக்கும் அன்பு மானுடர்களுக்கு சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய அருளுரை. ஈசனின் அடி தொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, ஈன்ற தாய் தந்தையருக்கு முக்தி கிட்ட வேண்டும் என்றே பூஜித்திட்ட காரணத்தினால் ஒரு மண்டல காலமும் உன்னத ஆற்றல்கள் பெருகியுள்ளதனை உணருங்கள். மறைந்த தாய் தந்தையர், துணையாய் ஏற்ற ஆன்மா ஆகியோர் எங்கு எவ்விதம் நிலைத்துள்ளனர் என்றே அறிய இயலாத நிலையிலும் அவர்களின் ஆன்மா முக்தி பெற வேண்டும் என்று உருகி பிரார்த்தித்த காரணத்தினால் எமது ஒளிப்பாலத்தினில் அவர்களது ஆன்மாக்கள் இணைக்கப்படும். ஒரு மண்டல காலமும் ஆற்றிய செயல்களின் மூலம் அவர்களது ஆன்மாக்கள் யாவும் எழுச்சியோடு வெளிப்பட்டுள்ளன. மீண்டும் ஒரு மண்டல காலம் ஆற்றவுள்ள வழிபாட்டின் மூலம் அவர்கள் மெல்ல மெல்ல எமது ஆன்மாவின் ஒளிப்பாலத்தோடு இணைக்கப்படுவர். ஏனெனில் நீங்கள் ஒரு மண்டல காலமும் அவர்களது ஆன்மாவினை அழைத்து முக்தி பெற வேண்டியே நின்றதன் மூலம் அவர்களது ஆன்ம துளிகள் நீங்கள் பூஜிக்கும் லிங்க ஸ்வரூபங்களோடு பிணைந்திட்டது. யாமும் இத்தருணத்தில் எமது ஆத்ம துளியினை லிங்க ரூபங்களோடு பிணைத்திடுவோம். மீண்டும் ஒரு மண்டல காலத்திற்கு இரட்டிப்பாய் மந்திரம் உரைத்து பூஜிக்கையில் யாம் மெல்ல மெல்ல எமது ஒளிப்பாலத்தோடு அவர்களது ஆன்ம துளிகளை ஏற்றிடுவோம். அவ்வான்மாக்கள் எங்கு நிலைத்திருந்தாலும் ஒரு சில ஆன்ம துளிகளையே இத்தருணத்தில் ஆத்மலிங்கத்திற்கு அருளி உள்ளன என்றும் மெல்ல மெல்ல எமது ஒளிப்பாலத்தோடு கலப்புறும் தருணத்தில் பற்பல ஆன்ம துளிகளும் ஒன்றிணையும் என்றும் இறுதி தினமதிலே லிங்க ரூபங்களிலிருந்து அவர்களது ஆன்ம ஒளியும் எமது ஆன்ம ஒளியும் பூரணமாய் வெளிப்பட்டு ஒளிப்பாலத்தோடு ஒடுங்கிவிடும் என்றே உணரக் கடவது. மானுட தேகத்தினை ஏற்று வாழ்ந்திருந்தாலும் அவர்களது ஆன்மா முழுமையாக எமது ஒளிப்பாலத்தோடு இறுதியில் இணைக்கப்படும். இப்பிறவியினை ஈடேற்றிய பின்னர் அவர்கள் விண்ணேறிடுவர்.
மேலும் அவர்களது வாழ்வு அறியாத நிலையிலேயே சுபிக்ஷமாகும். எனில் மீண்டும் ஒரு மண்டல காலத்திற்கு இரட்டிப்பாக ஆழ்ந்து மந்திரம் உரைத்து போற்றுங்கள். பிறவிதனை ஏற்காது நிலைத்திருக்கும் ஆன்மாக்கள் எளிதாய் எம்மோடு இணைந்திடுவர். தாய், தந்தை அல்லது வாழ்க்கை துணை ஆகிய மூவரை கடந்து வேறு எவரது மறைந்த ஆன்மாவினையும் தீண்டிவிட இத்தருணத்தில் முயற்சிக்க வேண்டாம். ஏனெனில் அவர்களது கர்ம கணக்குகள் மாறுபடும். அவை உங்களை ஆட்கொள்ளவும் முனைந்திடும். இவர்கள் மூவர் மாத்திரமே உங்களது ஒளிப்பாலத்தோடு தீர்க்கமாய் இணைந்தவர்களாவர். நீங்கள் உணர்ந்து ஆற்றும் செயல்களின் மூலம் அவர்களது ஆன்மாவும் எமது ஒளிப்பாலத்தினில் இணைக்கப்படும். அறிந்தும் உணர்ந்தும் செயலாற்றி புண்ணியங்களை ஈட்டிடுங்கள். அன்பு நிறைந்த ஆசிகள்.